தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையிலே இன்றைக்கு Estonia நாட்டிற்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த Estonia நாடானது வட ஐரோப்பாவின் பால்டிக் பகுதியில் உள்ள ஒரு நாடாகும். இதனுடைய தலைநகரம் தாலின் ஆகும். இந்த நாட்டுக்காக இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிக்க போகிறோம். இங்குள்ள மக்கள் தொகை சுமார் பதிமூணு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரத்துக்கு பக்கத்தில் மக்கள் தொகை கொண்ட இந்த நாட்டுக்காக நாம் இன்றைக்கு ஜெபிப்போம். இங்குள்ள மதங்கள் ஐம்பத்தி எட்டு சதவீதம் மதம் இல்லை என்கிறவர்கள், இருபத்தி ஏழு சதவீதம் கிறிஸ்தவர்கள், பதிமூணு சதவீதம் அறிவிக்கப்படவில்லை, மற்றவர்கள் சிறிதளவிலே இருக்கிறார்கள். Estonia நாடானது ஒரு ஒற்றையாட்சி நாடாளுமன்ற குடியரசாகும். இன்றைக்கு Estonia தேசத்துக்காக இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். எப்படியாவது அவர்கள் தேவனை கண்டுகொள்ளும்படியாய், தம்மை தடவியாகிலும் அவர்கள் கண்டு கொள்ளும்படியாய் தம்மை வெளிப்படுத்துகிற தேவன் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு வெளிப்படுத்தும்படியாகவும் அவர்கள் கிறிஸ்துவின் அன்புக்குள்ளே கடந்து வரும்படியாகவும் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். Estonia தேசத்துக்காக நாங்கள் தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, சுமார் பதிமூணு லட்சத்துக்கும் அதிகமாய் இருக்கிற மக்கள் தொகையை கொண்ட இந்த தேசத்தின் மீது கர்த்தருடைய ஆளுகை ஊற்றப்படட்டும். தேவரீர் நீ ராஜரிகம் பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இங்குள்ள ஒவ்வொரு ஆத்துமாக்களும் ஆண்டவரே, ஒவ்வொரு மக்களும் ஆண்டவரே, உம்முடைய சாயலின்படி உருவாக்கப்பட்டவர்கள். உம்முடைய சுவாசம் அவர்களுக்குள்ளே இருக்கிறதப்பா. ஆண்டவரே, நீர் எப்படியாவது அவர்களை ரட்சிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. தம்மை வெளிப்படுத்துகிற தேவன் இந்த ஜனங்களுக்கு உம்மை நீர் வெளிப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. கிறிஸ்துவின் அன்புக்குள்ள இந்த நாடு கடந்து வரத்தக்கதான கிருபையை தாங்க. இங்குள்ள கிறிஸ்தவர்கள் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ ஆண்டவர் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற வாழ்க்கை வாழ கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. அடி மட்டத்துல இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் தூக்கி எடுக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. பாவத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால ஒவ்வொருவரும் மீட்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய வருகை மிக சமீபமாய் இருக்கிறது ஆண்டவரே. உம்முடைய வருகைக்கு இந்த நாடு எதிர்கொண்டு வரத்தக்கதாய் ஒவ்வொருவரும் ஆண்டவரே ஆயத்தமுள்ளவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. சிறியவர்கள், பெரியவர்கள், வாலிபர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ரட்சிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பாவமற்ற வாழ்க்கை வாழ்கிற கிருபையை கர்த்தர் இந்த நாட்டுக்கு அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாட்டை கர்த்தர் ஆசீர்வதிங்க. இந்த நாட்டுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் போகட்டும். கர்த்தர் இந்த நாட்டின் மீது ராஜரிகம் பண்ணுங்க. உம்முடைய ஆளுகை இந்த நாட்டின் மீது இருக்கட்டும், ஆளுகை செய்கிறவர்கள் மீது இருக்கட்டும், ஒவ்வொரு மக்கள் மீதும் இருக்கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருவரும் தேவனை அறிந்து தேவனை மகிமைப்படுத்த கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.